Hi friends, welcome to Nainika Boutique. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Raindrop bangle பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோ போட்டிருப்பேன். டெய்லி ஷார்ட்ஸ் அண்டு இன்ஸ்டாவிலுமே போஸ்ட் போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ இதோட குவாலிட்டியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணும். ஒரிஜினல் விசஸ் டூப்ளிகேட்னு சொல்லிட்டு நிறைய காப்பி வந்துட்டுருக்கு. நம்ம 99 கொடுக்குறதே வந்து ஒரிஜினல் காப்பி தான். ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாருங்கள். இந்த பேங்கிள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த லேயர் திக்னஸ் பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஸோ ஒரிஜினல் வந்து இப்படி தாங்க இருக்கும். ஸோ இந்த கிறிஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு பேட்டர்னில் தெரியுதுங்களா? இதுதான் ஒரிஜினல். ஒரிஜினல் குவாலிட்டி நீங்கள் இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இதோட திக்னஸ் பாருங்கள், தெரியுதுங்களா? திக்னஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி தான் கண்டுபிடிக்கணும். நிறைய வந்து செகண்ட் குவாலிட்டியை கொண்டு வந்து 99க்கோ 150க்கோ சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறேன், இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எங்களோட பேங்கிள்ஸில் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் யூனிக்காகவும் ப்ளஸ் வந்து பேங்கிள் ரொம்ப திக்னஸாகவும் கலர் குவாலிட்டியாகவும் இருக்கும். ஓகேங்களா? அந்த கிறிஸ்டலில் அந்த செக்குடு பேட்டர்ன் தெரியுதுங்களா? நல்லா யூனிக்காக பார்த்தா தெரியும். ஓகேங்களா? இந்த பாம்பு தோல் போத்துனா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி இருக்கும். நம்மளோட ஒவ்வொரு பேங்கிள்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதை நாங்கள் வெறும் 99ல் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். தெரியுதுங்களா? இந்த ஒயிட்டில் இந்த கிறிஸ்டல் எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும். இதில் 30+ கலர்ஸ் இருக்குது. 4 சைஸஸுமே நம்ம 99ல் கொடுத்துட்ருக்கோம். 2 by 10, 12 எல்லாமே அவைலபிளாக இருக்குது. 10ம் 12 மட்டும் 130 ருபீஸ் வரும். ஏன்னா எங்களுக்கு வந்து அது வந்து லோ ப்ரைஸ்க்கு கிடைக்கல. கிடைச்சதுன்னா நாங்கள் மார்க்கெட்லேருந்து கொண்டு வந்து அதே 99 கொடுக்கலாம் தான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் நிறைய கஸ்டமர் கேட்கறதுனால நமக்கு அந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காதனால 130 பண்ணியிருக்கோம். ஸோ ஒரிஜினல் குவாலிட்டியை நாங்கள் 99ல் தான் கொடுக்குறோம். ரீசன் என்னென்னா நம்ம டேரக்ட் மேனுஃபேக்சரிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் இந்த ப்ரைஸ்க்கு எங்களால் கொடுக்க முடியுது. நிறைய வந்துட்டு தேவையில்லாத பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க என்னோட கஸ்டமர்ஸாக இருக்கவே வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்னோட கஸ்டமர்ஸ்க்கு தெரியும் எல்லாமே genuine person. In case delay ஆனால் அவங்க அமௌண்ட்டை நாங்கள் ரீஃபண்ட் எல்லாமே பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி வந்திருக்கோம். ஆனால் சில பேர் வந்து எதுக்கு அப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. நம்ம 99 கொடுக்க ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃபைன், இதுவுமே நல்லதுக்கே நினச்சிட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். எப்பயுமே எங்ககிட்ட வந்து 1 டே 2 டே ஆஃபர் கிடையாது. ஃபிக்ஸடாகவே 99ல் தான் கொடுத்துட்ருக்கோம். 30+ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 4 சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மினிமம் 6 டசன் எடுக்கணும். சிங்கிள் டசன் 99க்கு நாங்கள் கொடுக்குறதில்லப்பா. ஏன்னா நாங்கள் ஹோல்சேலில் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் கலர்ஸ் நான் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு இப்போதைக்கு இருக்கிற கலர் 30 கலர்ஸ் நான் காட்டிடுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பிங்க்கு, ஒரு ராணி பிங்க் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு டார்க்னஸில் ஸ்ட்ராபெரியில் டார்க் பிங்க்கில் வரும். ஓகேங்களா? First colour. Next onion colour. So onion பிங்க்கில் வந்திருக்கு. நம்மக்கிட்ட டார்க் ஷேட்ஸும் இருக்குது, லைட் ஷேட்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி. ஸோ ஸ்ட்ராபெரி பிங்க் சொல்லுவோம் இது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒயிட்டு.
ஸோ செம்ம ஒரு யூனிக். இதே செகண்ட் குவாலிட்டியில் நீங்கள் ஒயிட் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். தேர்ட் குவாலிட்டிக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டியில் மட்டும்தான் இந்த கிறிஸ்டல் இவ்வளோ யூனிக்காக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு yellow shade and olive green மாதிரி வரும். ஸோ இதை வந்து தானி கலர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா லைட் ஸ்கை ப்ளூ மாதிரி, இந்த வாட்டர் கலர் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பீச் கலர். நம்மக்கிட்ட எல்லாமே ஒரிஜினல் குவாலிட்டி மட்டும்தான், செகண்ட் குவாலிட்டி நம்ம கொண்டு வர மாட்டோம். ராமர் ப்ளூ, ஸோ ராமா ப்ளூ இது. நீங்கள் whatsapp பண்ணிங்கனாவே என்னோடய ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க. வேர்ல்டு வைட் ஷிப்பிங்குமே பண்ணிகிட்ருக்கோம். ராமா க்ரீன். ஸோ மெரூனில் இன்னும் கொஞ்சம் டார்க்னஸும் இருக்குது. என்கிட்ட இவ்வளோ தான் நான் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன் வீடியோஸ்க்காக. நெக்ஸ்ட் வந்து ஒரு கோல்டு கலர். ஸோ நீங்கள் இந்த கோல்டு வாங்கினீங்கன்னா எல்லாத்துக்குமே பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் ரியல் கோல்டு மாதிரி வாங்கினீங்கன்னா ஸோ ஒரு சில சாரீஸ் மேட்ச் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து ராணி பிங்க். அடுத்த கலர் வந்து ஸ்கை ப்ளூ. இது ஒரு வகையான பிங்க்கு. ஸோ இந்த பட்டு ரோஸ் கலர் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிங்க் இது. நெக்ஸ்ட் ஷேட் வந்து ஆரஞ்சு. அடுத்து வந்து Black colour. Next வந்து இது பார்த்திங்கன்னா மல்டி கலர், கேண்டி கலர் சொல்லுவோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு பிக்கப் பண்ணால் இது கேண்டி கலர் சொல்லுவோம். மல்டி கலரில் இன்னும் வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாம்னின்னு சொல்லுவோம், பர்பிள் கலர், ஒயின் கலர் அடுத்தது. ஸோ இதுக்கு அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எல்லோ ஷேடட் ஆரஞ்சு. நெக்ஸ்ட் வந்து ரெட்டு. மல்டி கலர் நம்மக்கிட்ட இந்த மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு 4 வெரைட்டிஸ் இருக்குது மல்டி கலரில் மட்டும். நீங்கள் whatsapp பண்ணிங்கன்னா என்னோடய ஸ்டாஃப்ஸ் டீட்டெயில்ஸை அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. மெகந்தி க்ரீன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ. இது பார்த்திங்கன்னா லாவெண்டர், பேபி பிங்க். ஸோ இது வந்து ஆலிவ் க்ரீன். இது பார்த்திங்கன்னா லீஃப் க்ரீன். ஸோ இதில் பாட்டில் க்ரீனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். எது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு whatsapp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த மாதிரி க்யூப் கட் பேங்கிலும் அவைலபிளாக இருக்குது. ஒரிஜினல் குவாலிட்டி கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Thank you for all. நீங்கள் whatsappல ஆர்டர் பண்ணிங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக பேக் பண்ணி நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம்.